குருவி செத்து போச்சுங்க ரேடியேஷன்னால. இதெல்லாம் இருந்ததுன்னா செத்து இருக்குமா? யாருன்னு சொன்னா கேக்டஸ் எல்லாம் வச்சா வாஸ்துப்படி வீடு விளங்காது, அது விளங்காதுன்ட்டு. இந்த மூட நம்பிக்கையை நம்பாதீங்க. இது எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கா வாங்க கிட்ட வந்து சொல்றேன் வாங்க. இந்த மாதிரி தானி பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெசர்ட்லயும் ஒரு நல்ல ஹெவி வெயிலே அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் இது. இந்த கேக்டஸ் வந்து cactus and euphorbia species succulents எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிசர்ச் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வேவ்ஸ், இந்த செல்போன்ல இருந்து வர வேவ்ஸ், இந்த மைக்ரோவேவ்ல இருந்து வர வேவ்ஸ், இது எல்லா ரேடியேஷன்ஸும் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரே செடி இந்த கேக்டஸ் தான். நீங்க கேக்டஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்க வீட்டை சுத்தி வர ரேடியேஷன்ஸை வந்து அப்படியே பிளாக் பண்ணும். இன்னைக்கு கேன்சரே ரேடியேஷன்னால தான் வருதுன்றாங்க. ஸோ அதை தவிர்க்கணும்னா நீங்க கேக்டஸ் வளர்த்தாதான் முடியும். அதோட they are the best 100% natural air purifier and oxygen producer. நீங்க இதை கொண்டு போய் வாஸ்துலையும் கண்ட கர்மாந்தத்துலயும் போய் விழுந்து வளர்க்க கூடாதுன்னு சொன்னீங்கன்னா முதல்ல அவங்கள உதைங்க. இது எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணுது தெரியுமா உங்களுக்கு? இந்த நம்ம நேச்சருக்கு ஃபுல்லா செல்போனே வச்சுருக்கீங்க. குழந்தை கையில செல்போனு, எல்லார் கையிலயும் செல்போனு, மைக்ரோவேவ், நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் எல்லாமே இருக்கு நம்மளை சுத்தி. இதை தவிர்க்கணும், இதுல இருந்து வர ரேடியேஷன்ஸை தவிர்க்கணும்னா நீங்க கேக்டஸ் வச்சா மட்டும்தான் முடியும். நிறைய கேக்டஸ் நம்ம சென்னைக்கு நல்லாவே வரும். சக்லன்ஸ் மட்டும்தான் வராது. கேக்டஸ் வந்து நம்ம வெயிலுக்கு ஏத்த செடி. நிறைய கலெக்ஷன்ஸ் வளங்க, வீடை சுத்தி வைங்க, ரேடியேஷன்ஸை தவிர்த்துக்கோங்க.